ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா நெல்லிக்காய் பற்றி தான். நெல்லிக்காய் வந்து டெய்லி ஒன்று சாப்பிடணும் நம்மளுக்கு தெரியும், ஆனால் சாப்பிடவே மாட்டோம். அதோட டேஸ்ட்டு தான் காரணம். துவர்ப்பு கசப்பு துவை இருக்க மாதிரி இருக்குங்கிறதுனால இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சாப்பிட்லாம். ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா 2 நெல்லிக்காய், அது கூட ஒரு 10 பேரிச்சம்பழம் சாப்பிடலாம். ரொம்பவே நல்லது. நெல்லிக்காயை குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பேரிச்சம்பழத்தை இப்படி பிரித்து வச்சுட்டு ஒரு பீஸ் நெல்லிக்காய் அப்புறம் கொஞ்சம் பேரிச்சம்பழம், இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து கடித்து சாப்பிடும்போது ஒரு தேங்காய் மிட்டாய் சாப்பிட்ற ஃபீலிங் தான் இருக்கும். அதோட கசப்பு துவர்ப்பு தன்மை தெரியாது, நம்மளால் சாப்பிட முடியும். பெரியவங்க பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலும் சாப்பிட்ருவோம். குழந்தைங்கள சாப்பிட வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு ஒரு 2 டிப்ஸ் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒன் வந்து நம்ம ஸ்நாக்ஸ் இதை கொடுக்கும்போது வீட்டில் எந்த ஸ்நாக்ஸும் இருக்கக்கூடாது, அப்போ கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. ரெண்டாவது டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை பார்த்து தான் நம்மளோட குழந்தைங்க வந்து சாப்பிட கற்றுக்குறாங்க. நம்ம அவங்க முன்னாடி இதை சாப்பிட்டு காமிக்கணும். ரெண்டுத்தையும் கடிச்சு, இங்கே பாரு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, சாப்பிட்டு பாரு ஒரு டைம் அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிட்டு பார்த்துட்டாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக அதோட டேஸ்ட்டு பிடிக்கும். அப்படி தான் நான் என்னோடய பொண்ணுக்குமே பழக்கினேன். இப்போ நெல்லிக்காயை பார்த்தாலே அம்மா பேரிச்சம்பழம் கொடுங்கம்மா, ரெண்டையுமே நான் சேர்த்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி கேட்குறா. ரெண்டுத்தையும் கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிட்டுப்பா. ஸ்கூலில் ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இப்படி தான் நான் கொடுப்பேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர்.